உங்களுக்கு தெரியும், கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் விவசாயத்துறை அமைச்சராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். பல பதவிகளை வகித்தவர் மஹிந்தானந்த அலுத்கம. நேற்றைய தினம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஒரு கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே மஹிந்தானந்த அலுத்கம கலந்து கொண்டார். அதே போன்று மற்றும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் கலந்து கொண்டார். இருவருக்கும் இடையிலே கருத்து முரண்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. கொஞ்சம் மஹிந்தானந்த அலுத்கம கொஞ்சம் கரடு முரடானவர், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், அந்த தொகுதியை சேர்ந்தவர்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அவருடைய கைவரிசையை காட்டியிருக்கின்றார் மஹிந்தானந்த அலுத்கம, அடித்திருக்கிறார். செய்தி லங்காதீப பத்திரிகையில் வெளியாகிறது. மஹிந்தானந்த மந்திரி குணதிலக கட்டுமக்க, மஹிந்தானந்தவும் மந்திரி பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலகவுக்கும் இடையிலே மோதல் ஏற்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் குணதிலக பாராளுமன்ற உறுப்பினர். அவருக்கு தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. ஒரு சத்திர சிகிச்சையும் காலிலே நடத்தப்பட இருக்கின்றது. காரணம், அவரது அடி அந்த அளவு அடியாக இருக்கின்றது. இந்த தர்ம அடி என்று சொல்வார்களே, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அடித்திருக்கிறார். சரி, இப்படி இருக்கும்போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் கூறப்பட்டாலும் கூட, எப்போது பாராளுமன்றத்திற்குள் மிளகாய் பொடி வீசப்பட்டு சபாநாயகர் இருக்கும் கதிரைக்கு தண்ணீர் ஊற்றப்பட்டு பாராளுமன்ற காவலர்கள் மீது கதிரைகள் வீசப்பட்டதோ அப்போதே அவற்றை நாம் மறந்துவிட்டோம் என்றுதான் தோன்றுகிறது. சரி.